செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை அமர்வை சில நிமிடங்களுக்கு முன்னர் பேசுவதற்கு ஆரம்பித்திருக்கிறார். பேச ஆரம்பித்ததுதான் தாமதம். ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவருடைய பெயர் அழைக்கப்பட்ட அவர் அந்த இடத்திற்கு மட்டும்தான் வந்தார். உடனடியாக சரசரவென்று பொதுச்சபையின் அமர்விலே கலந்து கொண்டிருந்த பல ஜனாதிபதிகள், கிட்டத்தட்ட நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தலைவர்கள் இப்போது பலஸ்தீனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அவர்களிலே பெரும்பாலானவர்கள் உடனடியாக அவர்கள் பொது அவையை விட்டும் வெளியேறி இருக்கிறார்கள். நான் நேற்று இரவு நினைத்தேன், இப்படி நடந்தால் சில வேளை நன்றாக இருக்கும் என்று. உண்மையிலே அது நடந்திருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காகத்தான் இணைந்து கொள்கின்றோம். சில நாட்களுக்கு முன்னர் பார்த்திருப்பீர்கள், சீமான் அவர்கள் என்னுடைய அன்பு நண்பர், நாங்கள் இருவரும் சந்தித்திருக்கிறோம். அதாவது தமிழகத்தினுடைய ஒரு அரசியல் தலைவர். அதாவது அவர் அது வேறு இது வேறு. அவர் கூட இயற்கையை நேசிப்பதற்காக ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார். ஒரு ஆடு மாடுகளுக்கு ஒரு கூட்டம், மரங்களுக்கு ஒரு கூட்டம் என்று பேசினார். மனிதர்களும் இருந்தார்கள். ஆனால் இங்கே இஸ்ரேல் பிரதமரோ உண்மையிலேயே கதிரைகளுக்கு, வெற்று கதிரைகளுக்கு பேசி இருக்கிறார். என்ன நடந்தது தெரியுமா? ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை அமர்விலே இப்போது இஸ்ரேல் பிரதமர், இப்போது இந்த ஒளிப்பதிவு காணொலி இடம்பெற்றுக் கொண்டிருப்பது இரவு ஏழு முப்பது, ஏழு இருபத்தி இரண்டு மணி ஆகிறது. இந்த காணொலி ஒளிப்பதிவு இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கூட இஸ்ரேல் பிரதமர் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். இந்த நேரத்திலே அவர் பேச அந்த இடத்திற்கு வந்தவுடன் அங்கே இருந்த பல நாட்டு ஜனாதிபதிகள், தூதுவர்கள் எல்லோரும் என்ன செய்தார்கள் என்றால் உடனடியாக எழும்பி செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். பைத்தியக்காரன் பேசுவதை எவர் கேட்பார் என்பது போன்றிருந்தது அவர்களின் வெளியேற்றம். வெளிநடப்பு செய்தவுடன் ஒரு நிமிடம் அப்படியே பார்த்து கொண்டு, பொறாமையில் அல்ல, ஒரு விதமான விரக்தியில் அல்ல, ஒரு விதமான ஒரு தன்னை எல்லோரும் முகத்திலேயே உதைத்து விட்டது போன்ற ஒரு பிரமிப்பிலே அப்படி உறைந்து போனார் இஸ்ரேல் பிரதமர். பிறகு அந்த தலைவராக அந்த இடத்திலே, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் அல்ல, அன்டோனியோ குட்டேரஸ் அவர்கள் அல்ல, அந்த தற்போதைய அவையை வழிநடாத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் அனைவரும் அமைதியாக உட்காருங்கள் என்று சொன்னாலும் எவரும் பொருட்படுத்தவில்லை. எல்லோரும் வெளியே சென்று விட்டார்கள். வெளியே செல்லுகின்ற போது இஸ்ரேல் பிரதமர் பார்த்தார், சரிவரவில்லை, பேச்சை பேசுவதற்கு திட்டம் இருக்கக்கூடிய நேரம் அவருக்கு அதிகமாக கொடுக்கப்படாதில்லையா, ஆகவே பேசுவோம் என்று பேச ஆரம்பித்து விட்டார். அவர் பேச ஆரம்பித்தவுடனே நியாயங்கள் தன் தரப்பில் என்ன இருக்கின்றது என்பது தொடர்பில் தான் கூற ஆரம்பித்தார். அதாவது ஹசன் நஸ்ருல்லா, ஹிஸ்புல்லாவினுடைய முன்னாள் தலைவர், அவர் பற்றியெல்லாம் காரசாரமாக பேச ஆரம்பித்தார். ஒரு சிலர் அவருக்கு சார்பான ஒரு சிலருக்கு அங்கே இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. ஒட்டு மொத்தத்தில் இருக்கைகள் அப்படியே வெற்றிடமாகத்தான் இருந்தன. ஆகவே இருக்கைகளுக்கு பேசிக் கொண்டிருந்தார். அதன் பிரதிபலிப்பு என்ன கூறியது என்றால், உலகத்தினர் சொல்வதை கேட்பதற்கு நீ தயாரில்லை, நீ பேசுவதை கேட்பதற்கு எவன் தயாராக இருப்பான்? சரியது பிழையது என்பது எல்லோருக்கும் தெரியும். நீ இனப்படுகொலை செய்த ஒருவன் எங்கள் முன்னால் வந்து வீரவசனம் பேசுவதை கேட்பதற்கு வேறு நாங்கள் உன் முன் அமர்ந்திருக்க வேண்டுமா என்று கேட்பது போலிருந்தது தலைவர்களின் தரமான செயல். அதில் மிக முக்கியமான சம்பவம் என்னவென்றால், இஸ்ரேல் பிரதமர் எல்லாவற்றையும் செய்துவிட்டு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியை சமாளிப்பது போல எல்லா நாட்டு ஜனாதிபதிகளையும் சமாளிக்க முடியாது. என்றால் இஸ்ரேலினுடைய எழுத்தறிவு வீதத்தை விட இதர பல நாடுகளுடைய எழுத்தறிவு வீதம் அதிகம் இல்லையா? ஆகவே புத்திசாலிகள் இருப்பார்கள் இல்லையா? எல்லோரையும் மடையர்கள் என்று நினைத்துக் கொண்டு தான் மட்டும் ஏதோ ஒரு பக்கத்திலிருந்து வந்தவர் போன்றெல்லாம் பேசுவதற்கு யார் இந்த காலத்தில் கேட்பதற்கு தயாராக இருக்கிறார்கள்? ஒருவரும் இல்லை. ஆகவே மிகப்பெரிய கேலிக்கு இஸ்ரேல் பிரதமர் ஆளாக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே சூழ்ச்சிகாரர்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சிகாரன் யார்? அல்லாஹ். அவன் மிக தரமாக நூற்று தொன்னூற்று ஆறு நாடுகளுக்கு மேல் அங்கத்துவம் வைக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையில் பொதுச்சபையில் வைத்து மிக மிக கேவலமாக இஸ்ரேல் பிரதமர் இப்போது உரையாற்றிக் கொண்டிருக்கிறார். அதாவது என்னவென்றால் கேட்பதற்கு யாருமே இல்லை என்ற நிலையில் இதுதான் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.